MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திருவள்ளூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் MGR டிவிக்கு முதல் முறையா பேட்டி கொடுக்குறீங்க. உங்களை ஒரு IAS அதிகாரியா பார்த்திருக்கோம், ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக பார்த்திருக்கோம், இப்போ நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க. எப்படி இருக்கு நாடாளுமன்ற பயணம்?
நல்லா இருக்கு. பெரிய இடம். எங்களை மாதிரி நான் வந்த ஸ்பேஸ்லேருந்து வர்றதுக்கு இது ஒரு பெரிய இடமா தான் பார்க்குறேன்.
ம். ம்.
நிறைய விஷயங்கள், நிறைய வேலைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
கருத்துக்களை வந்து ஒரு அகில இந்திய லெவலில் வைத்து அதுக்கு வந்து ஒரு ஒரு வாய்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அதில் இருக்குது.
ம்.
ஓவராலாக நல்ல ஒரு பயணமாக தான் பார்க்குறேன்.
ம். கொஞ்சம் பிகினிங்ல எல்லாம் கொஞ்சம் பதட்டமா இருந்ததா நாடாளுமன்றத்துக்குள்ள போறது?
அப்படி எனக்கு எதுவும் பதட்டமாகவே தெரியல.
ம்.
அதாவது அங்கே போகும்போது எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, வெளியே இருந்து பார்க்குறதுக்கு பெருசாக இருந்த விஷயங்கள் எல்லாம் அங்கே சின்னதாக தெரிஞ்சது, அவ்வளோதான்.
ம்.
நம்ம வெளியே இருந்து இது இப்படி அப்படின்னு நம்ம நினைப்போம். அங்கே போனால் அது ரொம்ப சின்னதாக தான்.
இவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி தோணுச்சா?
ஆமாம், அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் அந்த பதவி ஏற்கிறப்பயே ஷேம்ஃபுல் அட்ராசிட்டிஸ் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வித்தியாசமா ஆவேசமா பதவி ஏத்துறீங்க.
ம்.
என்ன காரணம்?
காரணம் இதுதான். நம்ம வந்து இன்னைக்கு ஒரு பக்கம் வந்து நம்ம பல விஷயங்களை வந்து நம்ம கொண்டாடுற மாதிரி ஒரு தோரணம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் மீது நம்ம கண்டினியூஸாக வன்முறையை அவிழ்த்து விட்டு கொண்டு தான் அரசாங்கம் இருக்கிறது. அதனால் அதை வந்து நான் என்னுடைய பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுது அதை வந்து நினைவூட்டணும். அப்புறம் அண்ணல் அம்பேத்கருடைய பெருமையையும், உலகமே ஒரு அமைதியான பூங்காவாக இருக்க வேண்டும் என்ற ஒரு முழக்கத்தோடு, வாழ்க தமிழ்நாடோடு வாழ்க வையகத்தோடு நான் ஆரம்பித்தேன்.
சமீப நாட்கள்ல நாடாளுமன்றத்தில் நடந்த சம்பவங்கள், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் குறித்து பேசிய அந்த சில வார்த்தைகள் ரொம்ப கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் பேசிய அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இவ்வளவு பெரிய வன்முறைன்னு நான் அப்படி சொல்லக்கூடாது, ஆனா அப்படி ஒரு கலவரம் மாதிரி இருந்தது ஒரு 4 நாள் நாடாளுமன்றம். இவ்வளவு பெரிய ரியாக்ஷன் தேவையா?
அது கலவரம் நாடாளுமன்றத்தை மட்டுமல்ல, வெளியே எல்லா இடத்துலையும் தான் இருக்கு. இது வந்து கடந்து போயிட்டோம்னா அப்புறம் வந்து நம்மலாம் இங்கே அரசியலாக வந்து எந்த விதமான முன்னேற்றமும் நம்ம அடையலைன்றது தான் அர்த்தம். அதாவது வந்து அண்ணல் அம்பேத்கர் என்பது அது ஒரு பெயர் அல்ல, அது ஒரு எமோஷன். என்னை போன்ற பல பல பேர்களுக்கு அம்பேத்கர் ஒரு கடவுள் தான்.
ம்.
பாபா சாஹேப் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் இல்லை என்றால், அவருடைய எண்ணங்களும் அவருடைய போராட்டங்களும் இல்லை என்றால் இன்னைக்கு எனக்கு இந்த சட்டையோட இல்லை. இதுதான் உண்மை.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு எல்லோராலும் போற்றப்படக்கூடிய எல்லோருக்கும் உரிமைகளை வாங்கி தந்த ஒரு அண்ணலின் அவரை வந்து கொச்சைப்படுத்துவது, நீங்க வந்து நேரடியாக கூட திட்டிருந்தா கூட அது ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்காது.
ம்.
நீங்க வந்து அதை ஒரு எகத்தாளமா ஒரு ஏளனமா படுத்தி பேசினது வந்து அதை வந்து நம்ம கடந்து போகவே முடியாத ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
இல்ல, அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க, நாங்க அவமதிக்கணும்ன்ற நோக்க அப்படின்ற துளியும் இல்லை அப்படின்றாங்க. அவர் வேற ஒரு உதாரணத்தை ஒப்பிட வந்திருக்கலாம். மேபி அது அந்த சமயத்துல அந்த வார்த்தை கோர்வையில தப்பா கன்வே ஆயிருக்கலாம். அப்படி பார்க்கல நீங்க?
இல்லை, அது அப்படிப்பட்ட வார்த்தை கோர்வையே அல்ல. முதல்ல அவர் சொன்ன அந்த டோனும் சரி, என்ன பெரிய அம்பே அப்படின்ற மாதிரி தான் டோன் அது.
அம்பேத்கர் அம்பேத்கர்னு திருப்பி திருப்பி சொல்றாங்க.
இல்லை, அப்படி இல்லை, அப்படி சொல்லலை அவரு. இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு ஃபேஷனாக போச்சு, யாரை பார்த்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர்னு அப்படிப்பட்ட டோன் அது. ரெண்டாவது வந்து அதை சொல்றதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சாமி பேரை உச்சரிச்சிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்குன்னா என்ன, அவர் என்ன சொல்ல வராருன்றது கிளியராக புரியுது.
எப்படி புரிஞ்சுக்கலாம்ல, அம்பேத்கருடைய பேரை சொல்லிட்டு நீங்க அவருக்கு உண்மையா இல்ல, ஒருவேளை பாவத்துக்காக சாமி பேரை சொன்னா உங்களுக்கு நல்ல.
அவரு காங்கிரஸ் மட்டும் சொல்லலை. ஏன்னா இன்னைக்கு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு முழக்கத்தை வச்சு தான் அவங்க வந்து எல்லாரையும் ஆக்கிரமிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஜெய் பீம்ன்ற முழக்கத்துக்கு அவங்களுக்கு பதில் தெரியல. அந்த வெறுப்போட வெளிப்பாடு தான் அது, அந்த வெறுப்போட வெளிப்பாடு தான்.
ம். ம்.
ஸோ கண்டினியூஸாக இங்கே வந்து தலித் மக்களும் சரி, பிற்படுத்தப்பட்டோரும் சரி, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அதாவது சமூக நீதியினால் முன்னே வந்தவர்கள் எல்லோருமே இன்னும் காங்கிரஸ் கூட தான் இருக்காங்கன்றதும் ஒரு வெறி தான்.
ம்.
அதோடைய வெளிப்பாடு தான் அந்த வன்மமாக அது வந்தது.
ம்.
அதை கடந்து நம்ம போயிட்டோம்னா அப்புறம் நம்மலாம் இங்கே இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நான் கேட்குறேன்.
இல்ல, அவருடைய பெயரை கொச்சைப்படுத்துவதோ இழிவுபடுத்துவதோன்றது இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சில பாஜகவினர் பெரியார குறித்து கொஞ்சம் மோசமா பேசுவாங்க, பேசிட்டு அதே ஸ்டாண்ட் நிற்பாங்க, ஆமா நான் பேசுனது கரெக்ட் தான், மன்னிப்பு கேட்க முடியாது. பட் அவங்க அப்படி இல்லையே, நாங்க அந்த அர்த்தத்துல பேசலன்னு சொல்றாங்க, அம்பேத்கரை இழிவுபடுத்துறது நோக்கம் இல்லைன்னு சொல்றாங்க, அம்பேத்கருடைய பெருமைகளை பேசுறோம்னு சொல்றாங்க. பிறகும் நாங்க அந்த வன்முறை கலவரத்துல கையப்படும்.
இல்லை, தனி மனித ஃபோரம்ல நீங்க பேசிக்கோங்க. யாரு உங்களை வந்து இன்னைக்கு அம்பேத்கரை பழைய இடங்களில் பல கொச்சைப்படுத்தி தான் ஆர்எஸ்எஸ் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
நாங்க அதுதான் சொல்றோம். ஆனா நீங்க வந்து லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு புதுசா வந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மேல வந்த அன்பும் சரி, அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கரை நீங்கள் வந்து புதுசாக கண்டெடுத்ததும் சரி, இது ஒரு ஃப்ராடுன்னு நாங்கள் முதலே சொல்றோம். அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி தலைமையில வச்சு தட்டு கும்பிடுற அளவுக்கு மோடி அவர்கள் போக வேண்டிய காரணம் என்ன? இந்த 10 வருஷத்துல அது எதுவுமே பண்ணலையே.
ம்.
ஸோ அது ஒரு ஃப்ராடுன்னு நாங்கள் அப்போதுலேயே சொல்லிட்டு இருக்கோம். இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு இடமான ராஜ்யசபால ஒரு ஹோம் மினிஸ்டர் வந்து ரிப்ளை கொடுக்குறாரு. அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மேலே டிஸ்கஷன் வருது, அது ரிப்ளை கொடுக்குறாரு. அந்த ரிப்ளைல வந்து அவர் அந்த மாதிரி பேசுறாருன்னா அது வந்து எந்த அளவுக்கு அவங்களுடைய ஒரிஜினல் எண்ணம். அதுக்கு 2 நாள் முன்னாடி தான் அரசியலமைப்பு சட்டத்தை பற்றியும் அண்ணல் அம்பேத்கரை முன்னிலைப்படுத்தி சர்ச்சைகள் நடந்தன. அது பேசின அடுத்த நாளே அவர் இப்படி பேசும்பொழுது உங்களுக்கு அவங்களுடைய உண்மை நிறம் என்ன என்பது மக்களுக்கு தெரிய வருதுல்ல. அதனால தான் எல்லாம் கொந்தளிக்கிறாங்க.
உண்மையாக அம்பேத்கருடைய பேரை சொன்னால் பாஜகவிற்கு எரிகிறதா?
கண்டிப்பாக அம்பேத்கரின் பேரை சொன்னால் மட்டும்தான் எரியுன்றேன். ஏன்னா இவர்கள் அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கு விரோதிகள் அல்ல, இவர்கள் அடிப்படையில் சமத்துவத்துக்கு விரோதிகள். இவர் அடிப்படையில் இவர்கள் தலித்துகளுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் விரோதிகள். இதுதான் ரீடிங். ஏன்னா சாதிய கட்டமைப்பில் அப்படிதான் அந்த சாதிய புத்தி வரும். இவர் வந்து ஒரு சாதியவாதிகள். அன்னைக்கு எலெக்ஷனை ஜெயிக்கணும், அதுக்கு எப்படிடா மெஜாரிட்டி தேடுறதுன்னு கண்டுபிடிச்சது தான் அந்த இந்து. அந்த எலெக்ஷனை ஜெயிக்க அவங்களுக்கு அவசியம் இல்லைன்னா இதெல்லாம் அவங்க பண்ணவே போறது கிடையாது. அவங்க பக்கா காஸ்டிஸ்டா இருந்திருப்பாங்க.
என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? அமித்ஷா அவர்கள் பேசிட்டாரு, எதுக்காக இவ்வளவு போராட்டம், என்ன செய்யணும்?
மன்னிப்பு கேட்கட்டும், மன்னிப்பு கேட்கட்டும். அந்த அவையில அவை குறிப்புல அவர் பேசினதெல்லாம் வந்திருக்குது. மன்னிப்பு கேட்டு அவரே அதை எடுக்க சொல்லி கேட்கட்டும்.
அதுக்காக போராடுங்க, வாய்ஸ் ரைஸ் பண்ணுங்க, ரைட். மக்கள் பிரச்சனை பேசப்பட வேண்டிய நாடாளுமன்றத்துல அவை முடக்கப்படுகிறது. நிறைய இஷ்யூஸ் நீங்க பேச முடியாம போயிடுச்சு.
ஒரு காமெடி சொல்லவா? ஒரு காமெடி சொல்லவா? இந்த தடவை வந்து அவையை முடக்குனது பிஜேபி தான். அவையை முடக்குனது எந்த எதிர்கட்சியுமே கிடையாது. முதல் நாள் வந்து அதானியை வைத்து ஒரு போராட்டம் நடந்தது. அப்போ அவை வந்து ஒத்தி வைக்கப்பட்டது. இரண்டாவது நாள் நாங்க போய் ஆன்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ள அட்ஜர்ன்ட்டாங்க. இப்போ நீங்க வந்து ஸ்பீக்கர்னா எப்போ நீங்க அட்ஜர்ன் பண்ணுவீங்க? எப்போ நீங்க அவை ஒத்தி வைப்பீங்க? எப்போ வைப்பீங்க சார்?
அதான் அமளி சண்டை கிண்டை நடக்குது.
சண்டை நடக்கவே முடியல, பல தடவை சொல்லி கேட்க மாட்டாங்க, நடத்த விட மாட்டாங்க தான் நடத்துவீங்க.
ஆமா,
எழுந்து நின்று ஆன உடனே அட்ஜர்ன்டுவீங்களா?
அப்படி நடந்ததா?
ஆமா, போய் பாருங்க. மூணாவது நாள் நாங்க ஆன்னு கூட சொல்லலை, எழுந்து கூட நிக்கல. அவங்களா எழுந்து அவங்களா வந்து கலாட்டா பண்ணி அவங்க நிறுத்திட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த அதானின்ற வார்த்தை அங்க வந்துடக்கூடாதுன்றதுல அவங்க குறியா இருக்காங்க.
அன்வான்ட் டாக்ஸ் ஏன்னு நினைப்பாங்க.
அன்வான்ட் டாக்ஸ் இல்ல, அதானி என்பது இன்னைக்கு அவங்க பதில் சொல்ல முடியாம தவிக்கிற ஒரு வார்த்தை. இவ்வளோ பெரிய வளம் வாய்ந்த நாடு, இவ்வளோ பெரிய 56 இன்ச்சு பிரதம மந்திரி, இவ்வளோ பெரிய பாரதிய ஜனதா கட்சி, வியாபாரி முன்னாடி போய் ஏன் கை கட்டி நிற்கிறாங்க? மோடிக்காக கை கட்டி நிற்கிறீங்களா? நான் ஒத்துக்கிறேன். நீங்க அமித்ஷாக்காக கை கட்டி நிற்கிறீங்களா? ஒத்துக்கிறேன். பாஜக காரர்கள் ஏன் அதானிக்காக கை கட்டி நிற்கிறாங்க? இவ்வளவுதான் எங்களுடைய கேள்வி. அப்போ நான் என்ன ஓப்பனாக குற்றச்சாட்டு வைக்கிறேன்னா, உங்களுடைய கட்சியே வந்து கம்ப்ளீட்டா ஃபண்டு செய்யறது அதானி தான் அப்படின்றது என்னுடைய குற்றச்சாட்டு. அப்படி இல்லைன்னா வேற என்ன உறவுன்னு நான் கேட்குறேன்.
ம்.
அதாவது பல லட்சம் கோடி ரூபாய் ஸ்டாக் மார்க்கெட்ல கையாடல் பண்ணாங்கன்றது ஒரு மேல இருக்க குற்றச்சாட்டு. நாங்கெல்லாம் படிக்கும்போது ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் நடந்தது. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு, படமா எடுத்து தள்ளுறாங்க.
ம்.
அதுல 5 மடங்கு ஜாஸ்தி ஸ்கேம் பண்ண ஒருத்தர் இன்டர்நேஷ்னல் பத்திரிகைகள் எல்லாம் இவர் ஸ்கேம் பண்ணாருன்னு சொல்லி ஒரு யூஎஸ் கோர்ட்டு கூட இவர் மேல ஒரு சார்ஜ் ஷீட்டு போட்டு, ஒரு பேர் மினிமம் நாங்கள் கேட்கறது என்னன்னா, அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுங்கப்பா.
ம்.
நீ அவர் மேல என்கொயரி கூட வைக்க வேண்டாம், நீ என்கொயரி வைக்க மாட்டே, நீ எதுவும் பண்ண மாட்டே, எங்களுக்கு தெரியும். ஆனா அவர் மேல ஒரு நோட்டீஸ் கொடுங்கன்னு நாங்கள் சொல்றோம். அந்த நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு நீ என்ன எதுக்கு பயப்படுற? அப்படி அதான் நீ என்ன உங்களை வந்து என்ன பண்ண போறாரு, ஏன் பயப்படுறீங்க அவருக்கு?
ம். ம்.
இதுக்கு பதில் இல்லை. இதை வந்து ஒரு பாராளுமன்றத்தில் சர்ச்சை செய்யக்கூடாதா, கேட்கக்கூடாதா?
ம்.
ஸோ ப்ராப்ளம் இதுதான். ப்ராப்ளம் இந்த தடவை வந்து
<clears throat>
நம்மளுடைய பாராளுமன்றத்தை முடக்கியது முழுமையாக பாஜக மட்டுமே.
ம்.
நாங்கள் மூணாவது நாள்ல இவங்க இதை பண்றாங்கன்னு சொல்லிட்டு எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் வெளியே கொண்டு போயிட்டோம். மூணாவது நாள்ல போராட்டங்கள் எதுவும் இல்லை, உள்ள இல்லை,
நீங்களா வெளில போயிட்டீங்களா? உங்கள உள்ள விடலையா?
இல்லை வெளியே நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு உள்ள வந்தோம்.
ம்.
இப்படி நாங்கள் டெய்லி வரோன்றத அந்த வெறுப்பை தாங்க முடியாம ஒரு நாள் வந்து அவங்க வந்து வெளியே நின்று ஒரு சண்டை மாதிரி ஒன்று போட்டு அதில் ஒருத்தரை மண்டையை உடைச்சிட்டுன்னு ஒரு பெரிய ஆக்டிங்கை போட்டு,
ம். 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 இல்ல ஆக்சுவலா அதான் கேட்கணும். என்ன நடந்தது சார் அப்போ? என்ன என்ன ஆச்சு?
அது ஒரு பெரிய காமெடிங்க. நாங்கள் வழக்கமாக வெளியே போய் இப்போ போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
போராட்டம் பண்ணி நாங்கள் ஊர்வலமாக வந்து உள்ளே போகிறோம் பாராளுமன்றத்துக்குள்ளே.
எல்லா எதிர்க்கட்சிகளும் ஒரே கூட்டமா தான் கூடியிருக்கீங்களா?
எல்லா எதிர்கட்சிகளும் ஒரே கூட்டம்.
ம்.
அப்போது நுழைவாயில் வந்து ரொம்ப சின்ன நுழைவாயில், அது வந்து மக்கர் துவாரன்னு.
ம். சரி.
அதில் வந்து ஒரு 150 எம்பிங்க, பிஜேபி எம்பிங்க வந்து வழியில் மறிச்சு நின்றுட்டாங்க.
ம்.
ஸ்டேர் கேஸ் அது, அது மாதிரி மறிச்சு நின்றுட்டாங்க.
ம்.
மறிச்சு நின்னது மட்டும் இல்லை, கையில எல்லாம் கட்டை வச்சிருக்காங்க. கட்டையில அந்த பிளக்கார்டு மாதிரி அதை போட்டு, அந்த கட்டை பார்த்தீங்கன்னா அது பிளக்கார்டுக்கு போட்ட கட்டை மாதிரி தெரியல.
ம். <laughs> ஆ.
இப்போ நாங்கெல்லாம் உள்ளே வந்தோம்னா எங்களுக்கு வந்து பேப்பர், அந்த பேப்பர் பிடிக்கிறதுல பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
உருட்டு கட்ட மாரி இருந்ததா? ஆ.
பேப்பர் தான் நாங்கள் பிடிக்க முடியும், அந்த கார்டு தான் பிடிக்க முடியும்.
ஆ. ஆ.
ஆனால் இவங்க வச்சு இப்படி கட்டையை வச்சு எப்படி பிளக்கார்டு பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. முதல்ல ரொம்ப அக்ரெசிவாகவே இருந்தாங்க.
ஆ. சரி.
எங்களை லீட் பண்ணது RahulGandhi மட்டும்தான். இப்போ RahulGandhi என்ன பண்ணாருன்னா, நான் பாராளுமன்றத்துக்கு உள்ளே போகிறது என்னுடைய அடிப்படை உரிமை, நீங்கள் தடுக்க முடியாது, நீங்கள் விலகுங்கன்னு சொல்லும்போது விலக மாட்டோம்.
சரி. ம். ம். உங்களுக்கு எதுவும் தடைலாம் போடலல்ல? நாடாளுமன்றத்துல எதுவும் தடையெல்லாம் போடலல்ல?
தடையெல்லாம் ஒன்றும் இல்லை, உள்ளே போகிறாம தடுக்கிறாங்க.
ஓகே. பிஜேபி உறுப்பினர்கள் தடுக்கிறாங்க. ஓகே.
அப்போ என்ன பண்ணுறாங்க, கூட்டமாக நின்றுட்டு இப்படி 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 மறிக்கிறாங்க. நடுவில் உள்ள மேலே ஏறுறவங்கள மறிக்கிறாங்க.
ஓகே. தள்ளு முள்ளு மாரி நடக்குது.
தள்ள முடியல இல்லை, அவங்க படிக்கட்டில் நின்றுட்டு இருக்காங்க.
ஆ.
நாங்கள் ஒரு 100 பேர் படிக்கட்டில் நிற்கிறோம், இந்த படிக்கட்டில் 100 பேர் நிற்கிறோம், நீங்கள் மேலே போனால் எப்படி போவீங்க?
ம். ம். ம்.
ம், ம், ம்.
நடுவில் தானே போய் ஆகணும். அப்ப நீங்க போகும்போது உங்களை நான் வந்து தடுக்கிறேன் இந்த எல்போல.
நடுவுல கொஞ்சம் விலக்கி விட்டு. Okay, okay.
அவர் என்ன பண்றாரு, சரி நீங்க தடுத்தாலும் பரவாயில்ல நான் முன்னாடி போறேன்னு அவரு முட்டி போறார்.
ஓகே.
அடி அவர் மேலதான் படுது.
ம்.
அவர் வந்து போறார்.
ம்.
அப்படி அப்படி போயிட்டாரு.
ம்.
போயிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எங்கிருந்தோ ஸ்கிரிப்ட் வந்திருக்கும் போல இருக்கு.
ம். ம்.
அவர் ஒருத்தர் டபால்னு அந்த பக்கம் கீழே விழுந்த மாதிரி விழுந்து, அப்புறம் அவரு வந்து யாருன்னு கேட்டா ராகுல் காந்தி.
ம்.
ராகுல் காந்தி அவங்கள தள்ளலாருன்னு கேட்குறாங்க.
ம்.
இல்லை, ராகுல் காந்தி அங்கே இருந்தாரு, அவர் யாரோ யாரையோ தள்ளி விட்டு அவரு என் மேல விழுந்துட்டாரு. இப்போ விழுந்தது என்னவோ பிஜேபிக்காரங்க தான்.
ம். <laughs>
விழுந்தாங்களோ இல்லை அவரை உள்ள வச்சாங்களோ.
ஆ.
அவருக்கு இனிஷியலா அந்த காயம் கூட நான் பார்த்த மாதிரி தெரியல. அப்புறமா அதை தேய்ச்சி தேய்ச்சி என்ன பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல பெரிய காயம் இல்லையா? பெருசா அப்படி மண்டை ஃபுல்லா முண்டாசு போட்ட மாதிரி கட்டியிருந்தாங்களே.
ஆமா, ஆமா. அது பிரெயின் சர்ஜரி லெவலுக்கு அவங்க அதை போட்டிருந்தாங்க.
ஆ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் ஒரு டிராமா தான். இதை வந்து மடைமாற்றம் செய்வதற்கு அவங்க பண்ண டிராமா.
ம். ம்.
ஆனா ஜனங்க வந்து அண்ணல் அம்பேத்கரை இப்படி இழிவுபடுத்தி பேசினதுலேருந்து அவங்க விலகுற மாதிரி தெரியல.
இன்னொரு எம்பிக்கு ஏதோ காயம் ஆச்சுன்னாங்களா? அது என்ன?
அவர் அதுக்கு மேல அவர் எங்க அவர் ஒரு அவருக்கு துணையா இருக்கணும்னு நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம், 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 ம்.
அவ்வளவுதான், வேற ஒன்றும்.
ம். இதோட ராகுல் காந்தி தான் எங்களை தள்ளி விட்டுட்டார் அப்படின்னு போராட்டம் பண்ணி அங்க கத்துறதெல்லாம் பார்த்தோம்.
சிறுபுள்ளத்தனமா இருக்குங்க, சிறுபுள்ளத்தனமா இருக்கு.
ம்.
இதெல்லாம் பார்க்க வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கோமேன்றது ஒரு கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான்.
நீங்களும் எதுவும் ப்ரூவ் பண்ணிருக்கலாம்ல, அங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவும் வாங்கி செக் பண்ணது.
நாங்க எதுக்குங்க ப்ரூவ் பண்ணோம்?
ம்.
அவங்களுக்கே அது தெரியும். அது இப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதை சுற்றி முற்றி கிரைம் பிரான்ச்சுக்கு மாற்றிருக்காங்க, டெல்லி கிரைம் பிரான்ச்சுக்கு.
ம். ம்.
ராகுல் காந்தியை அரெஸ்ட் பண்ணணும்னு வருவாங்க.
ம்.
இதெல்லாம் நடக்கிற விஷயங்கள் தானே. சாதாரண பாஜகவுக்கு தெரிந்த யுக்திகள் அது மட்டும்தான், வேற என்ன பண்ண முடியும்?
ம். ம், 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 ம்.
இன்னைக்கு அவங்களால அந்த ஜெய்பீம் என்ற அந்த ஒரு கூக்குரலை எதிர்க்க முடியாமல் தவிர்ப்பது தான் பாஜகவுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ அவங்களால அதை உடைக்க முடியல.
ம், ம், ம். ம், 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 ம். ரொம்ப பெரிய அளவிலான எண்ணிக்கையில எதிர்க்கட்சிகள் தற்பொழுது இருக்கீங்க. ஏதாவது நெருக்கடி கொடுக்க முடியுதா? ஏதாவது சில விஷயங்கள்?
எவ்வளோ நெருக்கடிகள் பாராளுமன்றத்திலையும் சரி, பாராளுமன்றத்துக்கு வெளியவும் சரி, அதெல்லாம் நிறைய நெருக்கடிகளை அரசாங்கம் சந்திக்கிறது.
ம்.
முன்னாடியெல்லாம் கண்ணு மூடி கண்ணு முடியல வாய்ஸ் ஓட்டுன்னு பண்ணி பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம், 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 ம்.
அப்படி இல்லைல்ல, எல்லாமே ஜேபிசிக்கு போகுது.
ம். ம். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான அந்த மசோதா வந்துச்சு, கூட்டுக்குழுக்கு அனுப்பியிருக்காங்க. என்ன நடந்தது அப்போ நாடாளுமன்றத்துல?
அது அடுத்த காமெடி. அதுக்கு முன்னாடி நாள் தான் வந்து ஆமா, இந்த தடவை பயங்கர காமெடி தான்.
நாடாளுமன்றத்துல போய் வெறும் காமெடியா தான் பாக்குறீங்களா?
அரசியலமைப்பு சட்டத்தை வந்து நாங்க வந்து மாற்றமே நாங்க கொண்டு வர மாட்டோம், நாங்க அரசியலமைப்பு சட்டத்தை அப்படியே அப்பட்டமாக வச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு மொக்கத்தனமான ஒரு கான்செப்டை சொன்னாங்க.
ம். ம்.
அரசியலமைப்பு சட்டத்தில் அமெண்ட்மெண்ட்டை ஏற்படுத்துறது வந்து ஏதோ ஒரு பெரிய குற்றம் மாதிரி பேசினாங்க.
ம்.
அரசியலமைப்பு சட்டம் வந்து ஒரு லிவிங் டாக்குமெண்ட், அதில் அமெண்ட்மெண்ட் வந்தால் தான் அது முன்னாடி போகும். அதுவும் அரசியலமைப்பு சட்டம் தான் இருக்கு, எப்படி எப்படி அமெண்ட் பண்ணணும்ட்டு.
ம்.
அதை சொல்லிட்டு அடுத்த நாளே ஒரு பெரிய அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வராங்க. அந்த அமெண்ட்மெண்ட் எப்படின்னா, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே புரட்டி போடக்கூடிய ஒரு அமெண்ட்மெண்ட் அது.
ம்.
மாநிலங்களுக்கெல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட். மக்களவை டிசால்வ் ஆனா மாநிலமே டிசால்வ் ஆகணுன்ற மாதிரி அமெண்ட்மெண்ட்.
ம்.
அதெல்லாம் எப்படி உங்களால யோசிக்க முடியுது, எப்படி கொண்டு வர முடியுதுன்னு தெரியல.
ம்.
எனக்கு தெரிந்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி எல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து அறிவு சார்ந்த விஷயங்களை விட்டுட்டு நீங்க சொன்ன மாதிரி தேவையில்லாத விஷயங்களை வந்து எட்வின் வந்து என்கிட்ட கேள்வி கேட்பாரு, நான் அவர்கிட்ட பதில் சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் வேஸ்ட் பண்ணுவோன்றது தான் அவங்களுடைய எண்ணமே.
ம். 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 தடுத்துற முடியும்னு நினைக்கிறீங்களா அந்த மசோதாவை?
கண்டிப்பாகங்க தடுக்கணும்.
கூட்டுக்குழுக்கு போயிருக்கு.
எந்த குழுக்கு வேணா போட்டோம், தடுக்கணும்.
ம்.
இந்த நாட்டு மக்கள் தடுக்கணும். நான் முன்னாடி சொல்லுவேன், காஷ்மீர்னு இங்கே ஒரு ஸ்டேட் இருந்தது, அது எங்கே போச்சுன்னே தெரியல இப்போ அப்படின்னுவேன்.
ம். ம்.
அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடுன்னு ஒன்று ஸ்டேட் இருந்தது, நாளைக்கு எங்கே போச்சுன்னே தெரியாமல் போனாலும் போகலாம்.
ம்.
அது வேண்டான்னா தமிழ் மக்கள்லாம் சேர்ந்து தடுத்து தான் ஆகணும் இதெல்லாம்.
ம். என்ன பதற்றம் எதிர்கட்சிகளுக்கு? ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏற்கனவே இருந்த ஒரு முறை தான் தற்போதும் வரப்போகுது.
இல்லைங்க, இருந்த இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னா, இப்போது மேரத்தான் ரேஸ் ஓட்டிருக்கீங்களா?
செலவை குறைக்கணும், டைமை குறைக்கணும். ம். ம்.
எல்லாருமே ஆரம்பத்தில் ஒன்றா தான் ஆரம்பிப்போம், சரியா?
ஆமா. ம்.
ரேஸ் போக போக அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பீடில் ஓடுவாங்க.
ஆமா.
அங்கங்கே நிறுத்தி மறுபடியும் எல்லாரையும் ஒன்றா ஓட சொன்னால் அது மேரத்தான் ரேஸா? அப்படி அப்படி சாத்தியமா? முதல்ல
ம்.
நீங்கள் மேரத்தான் ரேஸை ஒரு நாளில் முடிச்சிருவீங்களா?
ம்.
காமெடிங்க இதெல்லாம்.
ம்.
இவங்களுக்கு வந்து வருஷா வருஷம் ஒரு காமெடி பண்ணுறது வந்து இவங்களுடைய அதீத நிரம்பி வழியும் அறிவின் ஒரு அறிகுறி இவங்களுக்கு.
ம்.
முதல் வருஷம் முதல் டென்யூர்ல என்ன பண்ணாங்க, இந்த டிமானிட்டைசேஷன், கருப்பு பணமாக இருக்கிறதெல்லாம் எடுக்கணும். எப்படின்னா 500 ரூபாய் நோட்டு தூக்கு, இந்த மாதிரி ஒரு சிம்பிளிஸ்டிக்கான திங்கிங் உள்ள ஆட்கள், காம்ப்ளெக்சிட்டியை புரிஞ்சிக்க முடியாத ஒரு கும்பல் இவங்க. அதனால இவங்களுக்கு வந்து இதெல்லாம் புரியாது.
ம்.
இவங்களை நம்ம வந்து பேர் பண்ணி தான் ஆகணும். இந்த காலத்தில் நம்ம வாழ்றதுனால இதை பேர் பண்ணி தான் ஆகணும்.
ம். ம். பட் ஆனா சமீபத்துல நடந்த தேர்தல்கள்ல மறுபடியும் பாஜகவினுடைய கைகள் தான் சில இடங்கள்ல ஓங்குற மாதிரி தெரியுது.
தேர்தல் வந்து பாருங்க, எப்படி சொல்றது, அது ஒரு நம்பர் கேமுங்க. இப்போ அந்த நம்பர் கேமை ஜெயிக்கிறது
இல்ல, நம்பர் கேம்ன்றது அந்த மோடி வேவ் குறைஞ்சிருச்சுன்னு நீங்க காட்டணும்.
ஏங்க, மோடி வேவே இன்னைக்கு இல்லை. நீங்க புரிஞ்சுக்கோங்க.
இல்லாமயே ஜெயிக்கிறாங்க அங்கங்க.
ஆமா, நீங்க அந்த மேட்டரை புரிஞ்சுக்கோங்க, இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இப்போ லோக்சபா எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும்
ம்.
மோடி வேவ் போயிடுச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். ராம் மந்திர் வேவ் வரும்னு தான் எல்லாம் எதிர்பார்த்தாங்க.
ம்.
அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. ராம் மந்திர் வேவும் ஒர்க் அவுட் ஆகலை. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாநிலங்கள் எலெக்ஷன், நீங்க அது வரைக்கும் லோக்சபாக்கு முன்னாடி பாஜக எப்படி, லோக்சபாக்கு அப்புறம் பாஜக எப்படின்னு பாருங்க. லோக்சபாக்கு முன்னாடி இருந்த பாஜக எப்படின்னா, ராமர், இந்து, தேசியம், இதான் 3 ஐட்டம். மீதி அரசியலமைப்பு சட்டம், அண்ணல் அம்பேத்கர், அப்புறம் ஒற்றுமை, இதெல்லாம் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. சரியா? இன்னைக்கு வந்து நீங்க அவங்களுடைய அதோட முக்கியமான ஒரு விஷயம், நாங்க வந்து அப்ப என்ன பண்ணோம்னா, மக்களுக்கு தேவையான வாழ்வாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேர்தலில் நாங்கள் வாக்குறுதியாக கொடுத்தோம். பெண்களுக்கு நாங்கள் 2000 ரூபாய் கொடுப்போம், அப்புறம் வேலை இல்லாத பட்டதாரிகளுக்கு நாங்கள் இவ்வளோ அவங்களுக்கு அசிஸ்டன்ஸ் கொடுப்போம். இந்த மாதிரி வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட. அப்போ இதே மோடி அதை என்ன சொன்னார்னா, இது ஒரு ரேவடி, ரேவடினா அது வந்து ஒரு ஃப்ரீபி, இது வந்து மக்களை சோம்பேறியாக்கும் ரேவடின்னு கிண்டல் பண்ண மோடி, நாங்கள் லோக்சபா எலெக்ஷன் முடியுது, முடிஞ்ச உடனே அவங்களுடைய என்டையர் ஸ்ட்ராட்டஜியே மாற்றிட்டாங்க. இப்போ ஸ்ட்ராட்டஜி எப்படின்னா, அம்பேத்கர், அரசியலமைப்பு சட்டம், இப்போ ரேவடி எல்லாம் போய் அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரேவடி. இப்போ அவங்க மகாராஷ்டிரால இந்த லோக்சபா முடிஞ்சதுக்கப்புறம் ஆரம்பிச்ச இந்த லாட்லி பெஹன் ஸ்கீம், 1500 ரூபாய் பெண்களுக்கு, அது 3 மாசத்தை தேக்கி வச்சு 7000 ரூபாய் கொடுத்து, அதை ஒரு பக்கம் அதீத பணத்தை புஷ் பண்ணி ஒரு பக்கம் தான் மகாராஷ்டிரா அவங்களால வின் பண்ண முடிஞ்சுது. ஹரியானா வந்து ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான். ஹரியானா வந்து ஒரு பெரிய மோடி வேவெல்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் அது காங்கிரஸ் வேவ் தான் இருந்தது. அதில் 19% நாங்கள் தான் ஓட்டு ஜாஸ்தியாக வாங்கியிருக்கோம் போன ஓட் ஷேரை விட. ஆனாலும் ஒரு நம்பர் கேமில் அங்கே தோத்தாச்சு. இப்படி தான் நடந்துட்டு இருக்கே தவிர மோடி வேவ் என்பது கம்ப்ளீட்டாக இந்த நாட்டில் முடிஞ்சிருச்சுன்றது என்னுடைய ஆழ்ந்த பார்வை.
நெக்ஸ்ட் டைம்லாம் சுத்தமாக வாய்ப்பு இல்லைன்னு நம்புறீங்க?
கண்டிப்பாக இல்லை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.